கார் ஒன்று வருது பாருங்க எப்படின்னு. இங்க பாருங்க, இந்த குடையெல்லாம் முறிஞ்சிடுது பாருங்க. பாருங்க, கடல் தான் பாருங்க, எப்படி சுத்தி வர பாருங்க.
வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக இயல்பு நிலை முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
பாருங்க, அண்ணா ஊரா பாருங்க, முழங்கால கிட்ட வெள்ளம் வந்துடுது பாருங்க. ரெண்டு அவ்வளோத்துக்கு வெள்ளம் நிக்குது பாருங்க, அவ்வளோத்துக்கு வெள்ளம் பாருங்க. நல்ல ஒரு வழியில பாருங்க, அரசடி கிட்ட பாருங்க, இந்த ஒழுங்கையெல்லாம் அப்படியே ஃபுல்லாக மூழ்கிடுது பாருங்க. இந்த இடத்துல இருக்கிற எல்லாரும் இடம்பெயர்ந்து ஓடுனா பாருங்க. இடம்பெயர்ந்து அங்கால அந்த கோட்டைக்கல்லி அலுவலம் இருக்குல்ல, அதுக்குள்ள இருக்கிற பாருங்க எல்லாரும் ஃபுல்லா. இந்த ஏரியா ஃபுல்லா வெள்ளத்துல போயிட்டு பாருங்க அப்படியே. இந்த ஒழுங்கையும் பாருங்க பாருங்க, மழை கொட்டி கொண்டு இருக்கு பாருங்க. இப்போ பாருங்க, பேக்காவில் பாருங்க எப்படி நிற்கிறோம் வெள்ளம். இந்த பேக்கெல்லாம் ஃபுல்லாக மூவிது பாருங்க. இந்த ஒழுங்கைய பாருங்க. பாருங்க, அண்ணா ஊரா பாருங்க, முழங்கால கிட்ட வெள்ளம் வந்துடுது பாருங்க. இந்த ஏரியால முழு பெரும் இடம் வந்துட்டு அவங்க ஃபுல்லா பாருங்க. இந்த பாருங்க வெள்ளங்களை பாருங்க. பாருங்க, இந்த போட்டெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டு பாருங்க. இந்த இந்த பாருங்க, இல்லை கார் ஒன்று வருது பாருங்க எப்படின்னு. என்னடா பாருங்க, லைன் பஸ் வந்து இருக்கு பாருங்க.
பாருங்க, அதெல்லாம் வாகனங்கள் வந்து நின்று ஜோதிச்சு கொண்டு நிற்கிறேன் பாருங்க. விடலாம் உண்டு பாருங்க தண்ணிக்குள்ள. பாருங்க, இதில் கேடியை கொண்டு வருது பாருங்க. பாருங்க, லைன் பஸ் வருது பாருங்க, மினி பஸ் பாருங்க. இந்த பைக்கில் அண்ணன் எடுத்து பாருங்க. இங்கே இருந்தா எல்லா பஸ்காரரும் மெதுவாக தான் ஓடுறாங்க பாருங்க. ரெண்டு அவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்கிது பாருங்க, அவ்வளோத்துக்கு வெள்ளம். ஆ ரெண்டு வேமாடு.
இங்க பாருங்க, இந்த குடையெல்லாம் முறிஞ்சிடுது பாருங்க, முறிஞ்சு தொங்குது.
இந்த வெள்ளத்தை படம் எடுக்கிறோம்.
அத்தை இஞ்சால போகுது வேன். ஆனா அங்காளையும் வெள்ளம் தான், அங்காளையும் வெள்ளம் தான், அங்காளையும் வெள்ளம் தான்.
வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி புலனறுவையிலிருந்து இந்த புயல் காற்று வீசத் தொடங்கி தற்போது கொக்கனையினூடாக இன்று பகல் நண்பகல் 12 மணிக்கு சென்றடையலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் தற்போது கூட வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக இயல்பு நிலை முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் இப்போது நல்லூர் ஆலய சூழலிலே நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் உங்களுக்கு பார்க்க தெரிகிறது, இன்னும் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்த வண்ணம் இருக்கிறது. மக்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்யப்பட முடியாத ஒரு சூழலிலே இந்த காற்றும் கடும் மழையும் பலத்த காற்றுடன் வீசக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஏனென்றால் மின்கம்பங்கள் உள்ள இடங்கள், குறிப்பாக தொலைத்தொடர்பு சாதனங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே ஒருவரோடு ஒருவர் தொலைபேசியில் கூட உரையாட முடியாத ஒரு துப்பாக்கிய நிலை இருப்பதனாலே ஆங்காங்கு வெள்ள நீர்கள் வழிந்தோடுகின்ற இடங்களில் சில கிணறுகள் மேவி வெள்ள நீர் பாய்ந்தோடுகிறது. எனவே அந்த இடங்களில் மக்கள் அவதானமாக இருந்து கொள்ளுமாறும் தற்போது நாங்கள் அவதானமான ஒரு காலமாக இந்த காலம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தங்கள் தங்கள் வீடுகளில் இருப்பது சிறப்பென்று நாங்கள் நினைக்கிறோம். எனவே தொடர்ந்தும் மழை பெய்த வண்ணம் இருக்கிறது. நீங்களும் ஏனையவர்களுக்கு இது தொடர்பாக அறிய கொடுங்கள்.
பாருங்க, கடல் தான் பாருங்க, எப்படி சுத்தி வர பாருங்க.